எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது வரங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடுகள் அனைத்தையுமே கடைபிடிக்கும் பொழுது வரலட்சுமி தேவி தாயார் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்து அனைத்து வரங்களையுமே தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட 3 தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யணும், அந்த தீபங்களை ஏற்றுவதற்குண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம சேனலில் வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான வரலட்சுமி விரத திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் கலசம் அமைத்து எப்படி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், கலசம் அமைப்பதோடு மட்டும் இல்லாமல் எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கும் பொழுது வரலட்சுமி தேவி தாயாருடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு செய்முறை விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வரலட்சுமி விரத நாளின் பொழுது கட்டாயமாக ஒவ்வொருவருமே அம்மனுக்காக வைத்து வணங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்காதவங்க கட்டாயம் அந்த பதிவினுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். அனைவருமே பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த அற்புதம் நிறைந்த நன்னாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய 3 முக்கியமான தீபங்கள் என்ன அப்படிங்கிறத வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். முதல் முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தீபம். கல்லுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் கொண்ட ஒரு பொருள் அப்படிங்கிற காரணத்தால் வெள்ளிக்கிழமை நாட்களில் பொதுவாகவே நம்ம வீடுகளில் மாலை நேரத்தில் கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுருப்போம். அப்படி அந்த விதத்தில் நம்ம முதல்ல இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கட்டாயமாக ஏற்ற வேண்டிய தீபம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்லுப்பு தீபம். கல்லுப்பு தீபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது நமக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரக்கூடிய தீபம் அப்படிங்கிற காரணத்தால இந்த அற்புதம் பொருந்திய நன்னாளான வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அளவில்லா செல்வங்கள் அனைத்தையுமே பெற முடிவதில் சந்தேகமே இல்லை. கல்லுப்பு தீபத்துக்கு நீங்கள் மண் கிண்ணம் எடுத்துக்கோங்க. மண்ணால் செய்யப்பட்ட பெரிய அகல் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எடுத்துக்கிட்டு அதில் முழுவதுமே மஞ்சள் தடவிட்டு கல்லுப்பை நிறச்சிருங்க. 2 அகல் தீபங்கள் எடுத்துக்கிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு அதில் நம்ம நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி இப்போ நான் சொல்கிற இந்த 3 தீபங்களுமே எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்பிகை வரவேற்பதற்குண்டான ஒரு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மாலை நேரம். அப்படி அந்த விதத்தில் நான் சொல்ல போகிற இந்த 3 தீபங்களையுமே மாலை நேரத்தில் நீங்கள் ஒரே தட்டுக்கு மேலே ஒரு பெரிய தாம்பூல தட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது மேலே வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். கல்லுப்பு தீபம் ஏற்றுவதில் ஏதாவது ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் அதற்குண்டான லிங்க் எல்லாமே அட்டாச் பண்ணுறேன். அந்த பதிவுகள் எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தீபம் ஏற்றுவதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம முதலாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் வந்து கல்லுப்பு தீபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இரண்டாவதாக நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நெல்லிக்காய் தீபம்.
நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்திய ஒரு கனி அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட நெல்லிக்கனிக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமை நிலையும் அகலப்பெற்று நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த கனகதார ஸ்தோத்திரம் உருவானதற்குண்டான வரலாறு என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆதிசங்கரர் ஒரு தடவை பிச்சை கேட்டு ஒரு பெண்மணியினுடைய வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று கேட்கும் பொழுது அந்த பெண்மணியுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கொடிய வறுமை நிலையானது இருக்கும். இப்படி இந்த வறுமை இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட தன்னிடம் இருக்கக்கூடிய காய்ந்த நெல்லிக்கனிகளை வந்து உணவாக தருவாங்க. அதை பார்க்கக்கூடிய சங்கரருக்கு வந்து விஷயம் என்னங்கிறது புரிஞ்சிரும். இப்படி இந்த பெண்மணியினுடைய நல்ல உள்ளத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய சங்கரர் இந்த பெண்மணியினுடைய வறுமை நிலையை முழுவதுமே போக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மகாலட்சுமி தாயாரை வேண்டி பாடினது தான் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம். அப்படி அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்க ஒலிக்க விட்டு வீடுகளில் இந்த அற்புதம் வாய்ந்த நன்னாளன்னைக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டில் செல்வமழை பொழிவதற்குண்டான அருள் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. இரண்டே இரண்டு நெல்லிக்காய்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ஒன்று தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த நெல்லிக்காயை ஒரு அகல் தீபத்துக்கு மேலே வச்சு இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி நடு பகுதியை மட்டும் நீங்கள் ஒரு கத்தியை வச்சு நல்லா நீட்டாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டு சின்னதாக ஒரு திரியை போட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கண்டிப்பாக கனகதார ஸ்தோத்திரத்தை வீடுகளில் பாடுவது இல்லை ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த விஷயத்தை செய்து நம்ம வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்து அனைத்து விதமான வறுமை நிலையும் விரட்டி எடுத்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருளை வழங்குவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஏற்ற வேண்டிய இரண்டாவது தீபம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம். ஒரு தீபமும் ஏற்றலாம், இல்லை இரண்டு தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னாலும் ஏற்றிக்கோங்க. நெல்லிக்காய் வந்து பெரிய நெல்லிக்காய் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. சின்ன நெல்லிக்காயை வந்து அடியில் போட்டு அதுக்கு மேலே தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூடாது. பொதுவாகவே இந்த நெல்லிக்கனி வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பெரிய நெல்லிக்காய் பயன்படுத்துவது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். அதனால கட்டாயமாக நீங்கள் பெரிய நெல்லிக்காய் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம பூஜையின் பொழுது வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் நெய்வேத்தியங்கள் எல்லாமே வைப்போம் பார்த்தீங்களா, அதில் பல வகைகள் வைப்பது அப்படிங்கிறதையும் செய்வோம். அப்படி அந்த பல வகையோடு நம்ம ஒன்று ரெண்டு நெல்லிக்கனிகளை வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மூன்றாவதாக ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் 16 செல்வங்களில் எந்த ஒரு செல்வத்திற்கு குறை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அந்த ஒரு செல்வ வளமானது வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வேண்டி ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை தீபம். பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம வீடுகளில் மருதாணி இலை தீபத்தை, அதுவும் குறிப்பாக வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்களில் மருதாணி இலை தீபத்தை ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான செல்வ வளங்களையும் அம்பிகை வழங்குவதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதுவும் இந்த வரங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் இந்த மாதிரி மருதாணி இலை தீபத்தை ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க.
ரொம்ப அதிகமாக இலைகள் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு கைப்பிடி அளவுக்கு இலை கிடைச்சது அப்படின்னு சொன்னால் கூட அதை நீங்கள் தண்ணீரில் முழுவதுமே அலசிட்டு ஒரு தட்டுக்கு மேலே வைத்து 3 கிராம்பு 3 1 ரூபாய் நாணயத்தை சுற்றி வைத்து நடுவில் ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்படி நம்ம வைத்து வழிபட்ட மருதாணி இலையை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு பொதுவாகவே நம்ம தாம்பூலத்தில் நம்ம மருதாணி வைத்து தருவது அப்படிங்கிறது செய்வோம். ஒன்று நம்ம கோணா வைத்திருப்போம், இல்லை பொடி வாங்கி வைத்திருப்போம். அது கூட கொஞ்சம் மருதாணி இலைகளை வைத்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது மருதாணி இலைகளை வந்து வச்சு தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை காய விடுவது அப்படிங்கிறத மட்டும் செய்யாதீங்க. கொஞ்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வெளியில் வேறு ஏதாவது பொடி வாங்கிட்டு அந்த கொஞ்சம் மருதாணி இலையையும் அரைச்சி அந்த பொடியோடு சேர்த்து கைகளில் பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய ஒரு செடி அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட இலையானது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் தாம்பூலத்தில் வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால எக்காரணம் கொண்டும் அந்த இலையை வீணடிப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்திடாதீங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் 3 முக்கியமான தீபங்கள் எப்போ ஏற்றணும், எந்த மாதிரி தீபங்கள் ஏற்றணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி தீபம் ஏற்றக்கூடியவர்களுக்கு ஒருவேளை மருதாணி இலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மருதாணி இலைக்கு பதிலாக பொடி கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மருதாணி இலை பொடியை வந்து நீங்கள் தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே 3 கிராம்பு 3 நாணயம் வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூடுமான வரைக்குமே நம்ம இலைகளை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது தான் சிறப்பு. கிடைக்கவே இல்லை, நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம், இல்லை நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மருதாணி செடி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் நீங்கள் கடைகளில் விற்கக்கூடிய பொடி வாங்கி பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா, கல்லுப்பை என்ன செய்யணும், நெல்லிக்காயை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மறுநாள் சனிக்கிழமை நாளன்னைக்கு கல்லுப்பை நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நெல்லிக்கனியை வந்து நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் ஓடுகின்ற நீர் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் விட்டுறலாம். ஒருவேளை நீர் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வரங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய இந்த அற்புதமான வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் அம்பிகையை வரவேற்கக்கூடிய விதத்தில் எந்த குறிப்பிட்ட 3 தீபங்களை ஏற்றணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களும், எந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஏற்றணுங்கிறதுக்கு உண்டான விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.